நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். இந்த வீடியோவில் வந்து திருமண பொருத்தம். இப்போ நம்ம வந்து ஒரு ஆணுக்கு பொருத்தம் பார்க்குறோம், இல்லை ஒரு பெண் பொருத்தம் பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லா ராசி நட்சத்திரங்களும் நமக்கு வரும், ஜாதகம் வரும், நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா வரும் இல்லையா? இப்படி வரும்போது நம்ம எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் ஜோசியத்தை பார்க்கும்போது சிலது வந்து பொருந்தவே பொருந்தாது. அப்போ நம்ம போய் பார்த்து நமக்கு வந்து அந்த நேரமும் அந்த நாளும் நமக்கு வீணாயிடுது. சரி, எந்த நட்சத்திரம் வந்தால் எந்த நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரமும் சேராது, அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து கிருத்திகை, பெண்ணுக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஒரு பெண்ணுக்கு அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கு வந்து வரன் பார்க்குறோம். அப்படி வரன் பார்க்கும்போது ஒரு ஆணுடைய நட்சத்திரம் வருது. இந்த ஆணுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நட்சத்திரமா இருந்தால் எப்பயுமே சேராது, ஏன்னா ரச்சி தட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கிருத்திகை நான் போட்டுக்கிறேன், கிருத்திகை. ரெண்டாவது புனர்பூசம், மூணாவது உத்திரம், நாலாவது விசாகம், அஞ்சாவது உத்திராடம், ஆறாவது பூரட்டாதி. இப்போ ஒரு கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு பெண்ணு இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வரன் பார்க்க போறோம் அப்படின்னா இந்த நட்சத்திரம் சேராதுங்க. இப்ப ஆணுக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்குன்னா பெண்ணுக்கு இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நட்சத்திரங்கள் எப்பயுமே சேராது, ரச்சி தட்டும். அதனால நம்ம வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வேற நட்சத்திரங்கள் இல்லாத நட்சத்திரம் இல்லாத நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ஜோசியரை நம்ம போய் பார்க்கும்போது கட்ட பொருத்தங்களை பார்த்து நமக்கு மெயினாக வந்து திருமண பொருத்தம் பார்க்கணும். ஏன்னா மெயினாக வந்து நட்சத்திர பொருத்தங்கள், இதுல நட்சத்திரங்கள் இது சேராது. நட்சத்திரங்களை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தசா புத்தி சந்திப்பு, ரெண்டாவது கட்ட பொருத்தம், லக்கண வசிய பொருத்தம். இந்த பொருத்தமே உங்களுக்கு கம்மியா இருந்தா கூட இந்த லக்கண வசிய பொருத்தம் நான் பெரும்பாலும் பார்க்கறது என்ன அப்படின்னா லக்கண வசிய பொருத்தம் தான். எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் விட்டு கொடுக்காது. சில பொருத்தங்கள் இருந்தும் லக்கண பொருத்தம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு கோச்சுக்கிட்டு போய் அம்மா வீட்டுல போய் பொண்ணு உட்காந்துக்கிறது, இல்லை மாப்பிள்ளை பொண்ணை அடிக்கிறது, பாசமே இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் இருக்கு. பொருத்தம் பதினோரு பொருத்தம் இருந்திருக்கும். இன்னும் லக்கண வசியம் இருந்தா தான் விசேஷம்.